ஏடுதந்தானடி தில்லையிலே அதை ஆட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனின் நாடை இன்னிசை பாட மொழி கூறி அருணடி கூறி
எழுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்.
ஆம் ஆம்
ஏட்டிலும் மூவரை அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தான்.
எழுத வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமிழ்க்கென்று உயிரதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தாயும் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவன் எதுவுமே நடப்பதில்லை.
எழுதந்தானடி தில்லையிலே.
இனிய உளவாகி இன்னாத குரல் கணையிருப்பாய் காய்க்க வந்தற்கு என்ற திருவள்ளுவரின் குரல்படி இந்த முட்டத்துளி வேலனுக்கு மனைவியாகி வேளா என்ற பெயரோட வந்து வருகிறேன். இருந்தாலும் ராஜாவோ ரோஜாவோ வெளியூர் போய் படிச்சுட்டு இன்று வருவதாக செய்தி எப்போதா வருவாங்க தெரியலையே. வரட்டு எதிர்பார்க்கலாம்.
மலர்பாதம் பணிந்தேன்.
பாதம்
பாதம் பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்.
போனா ஒரு முறை தான் ஆயா இப்ப பத்து கூட
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
நீ
கோவிலில் வைத்த வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே. கோவிலில் வைத்த நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அக்கா தங்கை, அக்கா தங்கை. நாளை நமதே.
தாய் வழி வந்த
லலலலலலா.
சொந்தங்கள் எல்லாம்
லலலலலலலா.
ஒரு வழி நின்று ஒரு வழி சென்றார்.
நாளை நமதே.
காலங்கள் கோடைகள் மலர் தாய் தனியாக நமக்கென வளர்ந்தினாளை நமது நாளை நமதே.
தாயி.
நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்மா.
பாலோட்டும் அன்னை அவளிடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி ஆட்டும் தலைவன்.
பாலூட்டு மண்ணை அவள் நடமாடு தெய்வம்,
பாலோட்டும் அன்னை அவளிடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி ஆட்டு தலைவன். துணையாக கொண்டு
துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று
துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று உருவாகும் நல்ல எதிர்காலம் உண்டு, உருவாகும் நல்ல எதிர்காலம்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகள், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
தீ போல பேசி குயில் போல பாடி, மலர் போன்ற சிரிப்பி நீ குழல் போல வாழ். போல பேசி குயில் போல பாடி, மலர் போன்ற சிரிப்பி நீ குழல் போல வாழ். மனதோடு கோபம் நீ வளர்த்தால பாவம்,
மனதோடு கோபம் நீ வளர்த்தாலே பாவம்,
மனதோடு கோபம் நீ வளர்த்தால பாவம். மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே
ஞான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகள், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
தீ போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும், தவறான பேச்சு நல்வழி காட்ட வேண்டும். தீ போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும், தவறான பேச்சு நல்வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்னை,
விநாயகத்தில் நாம் எல்லாரும் அன்னை,
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்னை. தென்னாட்டு காந்தி அண்ணாளி சொன்னா, தென்னாட்டு காந்தி அண்ணாளி சொன்னா.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகள், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த இன்னும் உதயசூரியன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர், இன்னும் இன்னும் உதயசூரியன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாமி எப்படி இருக்கீங்க?
என்னப்பா நல்லா இருக்கப்பா?
அப்படியா?
படிப்பெல்லாம் எப்படி முடிச்சீங்க?
எந்த குறையும் இல்லை மாமி.
சிறப்பா முடிஞ்சதுமா.
ஆமா,
இதை கேட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா.
இருந்தாலும் எங்கள் இருவருக்கும் எப்பதான் திருமணம்?
ம், இப்ப தானப்பா படிப்பே முடிச்சிருக்கீங்க, இனிமேல் தான் உங்களுக்கு கல்யாணமே ஆகட்டும்பா.
ஆமா, சீக்கிரமா ஏற்பாடு செய்யுங்க மாமி. அவசரம் இருங்க.
பாருடி மாமா விளையாடுறது
மாமா நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குமா?
என்ன மாமா வந்தது பேசவே இல்லை, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க.
யார் நீங்க தான் பேசல? ஆமா.
ஏன் மாமா அப்ப சின்ன பிள்ளையா இருந்தா உங்க கூடவே இருந்துங்க.
ஏன் இப்ப ஆள் தெரியலையா?
இப்ப பெரிய பொண்ணு ஆயிட்டு இல்ல, மாமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அச்சம் ஞானம் மடம் பயிர்ப்பு.
ஆ அடே டே டே. ஆமா, அதனால நாங்க தான் வந்து பேசணும் உங்ககிட்ட. நீங்க பேச மாட்டீங்க.
ஆமா, நாங்க ஒரு ஆயிரம் இருந்தாலும் லேடிஸ் இல்லையா?
குழந்தைங்க ஒண்ணே தெரியாதுங்க இவளுங்களுக்கு.
இவளுக்கா இவளுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆமா ஆமா,
இந்த ஊரே விலைக்கு வாங்கிடுவா.
அக்கா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்க,
என்னப்பா அது மாதிரி ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது பாரு,
அனைத்து பொருளும் வாங்கி வந்திருக்கிறேன்.
என்னக்கா வாங்கி
தெரிய
என் சின்ன
வந்திருக்கிறீங்க?
மாட்டேங்குது.
தங்கச்சிக்காக எல்லாம் வாங்கி வந்திருக்கட்டி. ஆமா ஆமா, கடகோடிங்க அவ.
அப்படியாக்கா? சரிக்கா.
நீ என்னதான் சாப்பிடுற?
நானா சாப்பாடு தான் சாப்பிடுறேன்.
இதுவா
அம்மாவை கேள, அம்மாவை தான் செஞ்சு
என்னங்க
அப்படியே இருக்கிறாளே.
போடுறாங்க.
அப்படி இல்லைங்க, அவ படிக்கிற டாக்டர் படிக்கிறா, மூளை அதுக்கு பயன்படுத்துறா.
ஓஹோ, அதனால வசனம் அதிகம்.
வெஜன் இல்ல, படிக்கிறதுனால குழந்தை அதிகமா சாப்பிடுறது அதிகமா சாப்பிட மாட்டாங்க, படிப்பு ஏறாது.
ஆ சிந்தனை சிந்தனை சிந்தனை.
குழந்தைங்களை பத்தி தப்பா பேசாதீங்க.
அப்படியா? ஆ
ஆமா.
அக்கா கரெக்டா சொல்றாங்கல்ல, கேட்டுக்கங்க.
இத பார்,
அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல
ஃபுல்லா கண்
ஆ இத பாருப்பா, உங்களுக்கு கல்யாணம் செய்யணும் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
அக்கா மாமா வந்து கல்யாணம் பண்ணணும்.
என்னம்மா
என்ன
என்னம்மா?
இது?
வேணுது
நம்முடைய குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்ச பிறகுதான் உங்க இருவருக்கு கல்யாணமே.
அடே டே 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 டே.
அம்மா? இன்னைக்கே நல்ல நேரமா?
வெள்ளிக்கிழமை.
ஆமா, வாங்க போலாம்.
ஆமா வெள்ளிக்கிழமை.
போலாமா?
வாங்க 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 வாங்க.
போலாம் வாங்க. ஏய்.
கூட்டம் என்ன பண்ணி?